எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
சேலண்ணே.
சேலம். உங்க பேரு?
விக்னேஷ்ண்ணே.
சரி, உங்க பேரு?
சந்தோஷ்ண்ணே.
நல்லா சத்தமா பேசுங்க.
என் பேர் சுபாஷ்ண்ணே.
மாடு என்ன எப்படி விளாண்டுச்சு, எப்படி வந்துச்சு?
மாடு நம்ம மாடு எப்பயுமே போக்கு மாடுண்ணே.
ஆ.
நல்லா துண்டு பசங்க எல்லாம் துண்டு அடிச்சாங்கன்னா நல்லா தலையை ஆட்டிட்டு வரும்.
ஆ.
நல்லா ஸ்பீடுல போகும்.
ரெண்டு பக்கமும் நல்லா தலையாட்டி நல்லா வருண்ணே.
எந்த பக்கம் துண்டு ஆட்டினாலும் நல்லா பக்கம் போகும்.
ஆ.
சூப்பரா பயங்கரமா வந்துடும்.
ஆ.
அட உள்ள வந்து கத்தியை கொடுத்தாங்கன்னா வெளியே புஷ்ஷுன்னு ஒரு சத்தத்தோட வெளியே ஒரு ஸ்ப- ஒரு
ஒரு செகண்ட் தானே
ஆ.
செகண்ட் தான் அந்த அப்படியே மின்னல் மாதிரி வெளியே வந்துட்டு பாயிட்டு போயிட்டே இருக்குங்க.
கத்தி வச்ச ஒரு செகண்ட் தான் அப்படியே சல்லுன்னு வெளியே வந்துச்சு.
ம், பரிசு வாங்கியிருக்கா?
ஆமாண்ணே,
ஆமாண்ணே, ட்ரெஸ்ஸிங் டேபிள்
சரி.
வேடிக்கையும்
இந்த பிரைஸ்.
ஆ.
நல்லா இருக்கு.
ஆ.
நல்ல தரமான வேடிக்கை, நல்லா பரிசு எல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. அவர் இல்லாத ஒரு குறை, ஜிஆர் இல்லாத ஒரு குறை. நல்லா பரிசு நல்லா தரமா போட்டிருக்காங்க.
சரி சரி.
அவங்க நினைவா நல்லா நல்லபடியா செஞ்சிருக்காங்க.
ம்.
வேடிக்கையை தரமா நடத்திருக்காங்க.
அவர் இல்லைனாலும் அவர் நினைவாக நல்லா சிறப்பா பண்ணிருக்காங்க.
அவர் இல்லைனாலும் அவங்களுக்கு அவங்களுக்காக சிறப்பா இளைஞர்கள் நல்லா பாடுபடுத்திருக்காங்க.
சரி சரி.
சரிங்க.
சேலம். ம்.
ஆமாண்ணே, சேலம் புங்கவாடி பிரம்மா, மாட்டு
சேலம் ஆத்தூர்ல இருந்து வரோங்கண்ணா.
சரி, ஓகே
பேரு பிரம்மா.
சேலம் ஆத்தூர் புங்காவாடி பிரம்மா.
ஓகே ஓகே. இல்லைப்பா,
ஆ, அப்படியே நீங்க.
வீடியோ எடுத்துக்க.
ஏ இங்க வாடா.
கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
சரி வாயா.
SN தமிழா? எடு.
அண்ணே, எந்த ஒரு மாடு? மாடு இருக்கு.
நீங்க என்னென்ன கேள்வி கேட்கற கரெக்டாக சொல்லிடுறாங்க.
உங்க டீம் பேரு, மாடு பேருண்ணே, எந்த ஒரு மாடு?
நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டாக சொல்லிடுறாங்க.
அப்படியே மாப்பிள்ள, நீ கேளு மாப்பிள்ள.
எந்த ஒரு மாடுண்ணே?
மதுரை மாவட்டம் பாலமேடு பாய்கர் தெரு கொக்கிக்குமார் நினைவாக.
பாவம் தம்பி வீடியோ வந்து பேட்டி கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. நல்லா தான் பேசியிருந்தாங்க பாவம். ஆனால் மைக்கு நம்மளுக்கு வந்து ரிப்பேராக போச்சு. ரிப்பேராக போகல, சாரி, சார்ஜ் இல்லாமல் கட் ஆயிடுச்சு. அதனால் வந்து எடுக்க முடியாமல் போச்சு. பாவம் நான் ரொம்ப வருத்தமாக போச்சுங்க. வீடியோ வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு சவுண்டு வரலேன்றது. அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு ஃபுல்லாகவே வந்து பேட்டி எடுக்காமல் சும்மா வீடியோ மட்டும் எடுத்திருக்கான். ஃபுல்லாக பாருங்கள். ம், எங்கே அந்த பையன் ஆளை காணோமே என்ன?
என்ன ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்க? நீங்க வாட்டு வந்துட்டீங்க கிளம்பி.
ஏய்
நாங்க ரெண்டும் கழட்டி போட்டு கடைசி ஒருத்தனை எல்லைக்கு முன்னாடி கழட்டி போட்டு.
அப்பா, அங்கிட்டு திரும்பி பாருப்பா மாட்டுக்காரு.
விலைக்கியா தம்பி, விலைக்கியா? கண்ணு தர்ற மாதிரி கீழே இறக்கி விடுப்பா.
மாலை கட்டுற மாதிரி வீடியோ இருக்காயா? மாலை கட்டுற மாதிரி வீடியோ இருக்கா? இருந்துச்சுன்னா எடுத்தா எனக்கு போட்டு விடுங்க. எந்த மாட்டுக்கு? ஆ, அதுக்கா? சின்ன வெற்றிக்கா?
இந்த ஊர் மாடுப்பா. சரி சரி, ஆ ஓகே, போயிட்டு வாங்க. பாரு, மாட்டுக்குள்ளேயே படுத்திருக்கா பாரு, எவ்வளோ பாசமாக இருக்கு மாடு.
வேணாம் வேணாம், ஆளை பார்த்து அழைச்சி குத்தி குத்தி விடாம.
ரைட்டு. தத்தநெறி பயலுகளா? ஏன் மாப்பிள? SN தமிழா பூரா வந்துடுறேன், இன்னைக்கு ஈவினிங்குள்ளே போட்டுருவேன். ஆ சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள். ரைட்டு, யூடியூப்பில் வரேன்.
சரி, அடுத்து
ம்
மைக்கோட வருவோம் அடுத்த வட்டம். இப்போதைக்கு சும்மா மேலோட்டம்
ம் அதான் எப்படி எடுத்துகிட்டு அப்படியே போயிடுவோம்யா.
சரிதா, நல்லா
யூடியூப் தான்.
அடுத்த வட்டம் மைக்கோட வந்துடணும். அவங்க முகம் தர்ற மாதிரி எடுங்க. சரி, அவ வரிசை எடுங்க. அவளை எடுங்க, முகம் தர்ற மாதிரி. ஆ, எடுங்க.
அதெல்லாம் தெரியும். இந்த அதான் போகிறோம்.
யூடியூப்பில் யூடியூப்பில் போடுவோம். ம் நல்லா வேகமாக இருக்குது. அப்படியே எடுக்கங்கப்பா. யூடியூப்பில் வந்துடுவீங்க போங்க. ஆ அப்படியா? அப்போ போடியா. கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்குப்பா.
டீம் பேர் டீம் பேர் கேளுங்க.
உங்கள் டீம் பேர்? ஆ ரைட்டு வா. வண்டி எஸ்என் தமிழா? எஸ்என் தமிழா? சைக்கிளை முன்னுக்கு எடுப்பா. ஆ
டீம் பேர் கேளுங்க.
உங்கள் டீம் பேர் என்னதுப்பா? டீம் பேர் எது? ஆ மணப்பாறையா? சரி ரைட்டு. நம்ம மாடு பூராமே எடுத்திருக்கோம். எல்லா மாட்டையுமே ஃபுல்லாக பாருங்கள். நல்லா பசங்க பூராமே நல்லா பரிசுகளை நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது ட்ரெஸ்ஸிங் டேபிள், சைக்கிள், அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பரவாயில்ல. டேபிள் இதை ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
எந்த ஒரு மண்ணே? மதுரை தானா?
மதுரையில் எங்கப்பா? சரி சரி சரி.
பேரு?
எந்த ஒரு? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க பூராமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ ஃபுல்லாகவே எடுத்து போடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐயா ஒரே ஆள் மாடை பிடிச்சிட்டு போய்க்கிருந்தார். இவருமே அவ அவனியாபுரம் தான் சொன்னார். நல்ல மாடு, சூப்பரான வளர்ப்பு, நல்லா இருந்துச்சு மாடு, பார்க்க அருமையாக இருந்துச்சு. ஒத்தையாக அவ்வளோ கூட்டத்துலேயும் ஒத்தையாக பிடிச்சி ஒத்தையாகவே பிடிச்சி போய்கிட்டு இருக்காரு. கூப்பிட்டு கேட்டேன், எந்த ஊர்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஐயா பதில் சொன்னார், அவனியாபுரம்ன்றார். ஒரே ஆள் தான் பிடிச்சிருப்பேன், இது எத்தனை வாடி அவுத்துருப்பேன், ஐயா அப்படியே அதுக்கு லைட்டாக திரும்பி பாருங்க. ஏகப்பட்ட வாடி அவுத்துருக்கேன் அப்படின்றாரு.
அவனே மாடா.
S N Tamizha S N Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நைட்டு உனக்கு எப்படி வந்துச்சு?
ஆஹா, மழை வருதே. இந்த மாதிரி மஞ்சாட்டு வீடியோ எதுவும் வேணும்னா நம்ம தொடர்ந்து எடுத்து போட்டுக்கிட்டே வருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருப்போம். நன்றி.